விசாரித்து உடனே அவர் ராஜினாமா கடிதத்தை உங்களுக்கு எங்கள் ஆபீஸிலிருந்து அனுப்பி வைப்போம். ஆனால் அது நிகழாது என்ற நம்பிக்கையில் தான் எங்கள் நேர்காணலிலேயே நாங்கள் கேட்க வேண்டிய, நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் நாங்கள் இவரை கேட்டுவிட்டு இங்கே சேர்த்திருக்கிறோம். இங்கே பணப்பட்டுவாடா இருக்காது. ரகசியமாக பெட்டிகளில் வைத்து காவல்துறைக்கும் தெரியாமல் உங்கள் கையில் அமு வைத்து அமுக்கும் வேலை இங்கே கிடையாது. ஆனால் ஐந்து வருடம் கழித்து கணக்கு போட்டு பாருங்கள், நாங்கள் உங்களுக்காக கொடுத்தது அதை விட பல ஆயிரம் மடங்கு அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டீங்கன்னா அஞ்சு வருஷத்தை வித்துடுறீங்க நீங்க. அந்த அஞ்சு வருஷத்துல நீங்க வித்த கணக்கை நீங்க வகுத்து போட்டீங்கன்னா ஒருவேளை சாப்பாட்டு கூட ஆகாது. தயவு செய்து அதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஏழ்மையை பயன்படுத்தி கொண்டு உங்கள் வறுமையை ஒரு ஒரு உந்துகோலாக அவர்கள் உபயோகித்துக் கொண்டு உங்களுக்கு பணத்தை காட்டி அன்ன அன்னைக்கு வேலையை முடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்களை கவனிக்க மாட்டாங்க. தயவு செய்து அந்த பணத்தை வாங்காதீர்கள். எங்க பணம் தானே வாங்கிட்டு போறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி வாங்கிட்டீங்கன்னா இன்னும் நிறைய பணத்தை அவங்க எடுத்துட்டு போறாங்க. உங்களுக்கு அவங்க கொடுக்கறது உங்க பணம் தான்னா கூட அதுல எத்த எத்தனை பங்கு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க? பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் கூட கிடையாது. பாக்கியெல்லாம் அவங்க தனிப்பட்ட சேமிப்பா போயிடுது. அது ஆகாம இருக்கணும்னா தயவு செய்து நல்ல கட்சியை பார்த்து நீங்கள் இங்கே இவர் விழுப்புரம் நாடாளுமன்ற வேட்பாளர் அன்பில் பொய்யாமொழி, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பேரு, சின்னம் டார்ச் லைட் சின்னம். எல்லா இடத்துக்கும் அசம்பிளி எலெக்ஷனுக்கு கூட எங்களுக்கு அந்த சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறார்கள். எலெக்ஷன் கமிஷனுக்கு நன்றி. இன்னமும் கொஞ்சம் சுதந்திரமாக மக்களுடன் எங்களை பேச விட்டால் வெற்றி நிச்சயம் நமதே, நாளை நமதே. இன்னொரு வேட்பாளரையும் கூட்டிட்டு வந்திருக்கேன், அவரையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். வாங்க, அவரை மேலே ஏற்றுக்கிறேன். வரேன் வரேன் மறுபடியும் வரேன்.
இந்த சகோதரர் இந்த சகோதரர் ஆரணி வேட்பாளர் ஷாஜி அவர்கள். இந்த இருவரும் டெல்லிக்கு சென்று தமிழகத்தின் குரல் ஓங்கி ஒலிக்கச் செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன். நீங்களும் நம்பலாம். கண்டிப்பாக உத்வேகமும் ஆர்வமும் நேர்மையும் நிறைந்த இளைஞர்கள் இருவர். ஷாஜி வேறு இடத்துக்காரர் என்றாலும் எல்லாமே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று இங்கேயும் வந்து நிற்கிறார். நீங்க எந்த ஊரு தான், பட் உங்க தொகுதி வேற ஏதாவது. அவர் அங்கதான் போய் கேட்கணும். பரவாயில்லைங்க, இங்கே கேட்டுக்கலாம், அங்க எதிரொலிக்கும் என்ற நம்பிக்கை. தொகுதி மக்கள் இங்கே வந்திருப்பதாக சொல்லுகிறார். அவர்கள் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதான் நான் சொன்னேனே, நீங்க அந்த நூறு மீட்டர் நடக்கும்போது நாட்டை பத்தி நினையுங்கள், நல்லது நடக்க வேண்டும் என்று நினையுங்கள். அங்க போய் சேர்ந்தது நல்ல கட்சிக்கு ஓட்டு போட்டாதான் நான் நிம்மதியை தூங்க முடியுங்கிறத முடிவு பண்ணிக்கிட்டு கையை வச்சீங்கன்னா தன்னால கை டார்ச்சுக்கு தான் போகும், தன்னால உங்க விரல் டார்ச் லைட்டை தொடும். இந்த நம்பிக்கை இருக்கிறது. தயவு செய்து இதை ஒரு புரட்சியின் ஆரம்பம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டு ஓட்டு போட்டீர்களே ஆனால் நாளை நமதே, நிச்சயம் நமதே. நாளை. நன்றி. உங்கள் குரலையும் உங்கள் முகங்களையும் இந்த வெயிலிலும் அன்போடு நின்று கொண்டிருக்கும் உங்கள் முகங்களை பார்க்கும் போது என் மனதில் தோன்றுவதும் நாளை நமதே என்பதுதான். நாளை நமதே.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.